நம்ம ரவி சொன்ன மாதிரி 3 ஜோடியும் போய் போட்டியில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அங்கே போட்டியில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி போட்டி வைக்கிறாங்க. அதில் நம்ம மனோஜும் ரோஹிணிக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க, யார் உண்மையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதில் மனோஜ் சொல்கிறாங்க, நான் வந்து என் ஒய்ஃபுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நான் பண்ணவும் மாட்டேன், பண்ணதும் கிடையாது, எல்லா விஷயமும் நான் சொல்லுவேன், என்கிட்ட பொய்யே கிடையாது, எல்லாமே உண்மையாக தான் இருக்கிறேன், அவகிட்ட எந்த பொய் உண்மையும் நான் மறைச்சதே கிடையாது, எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சு தான், சப்போஸ் நான் சொல்லாட்டா கூட அவளுக்கு சொல்லிடுவேன், உடனே நான் உண்மையை மறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நம்ம ரோகிணி வந்து திரும்ப ஐயோ நம்மளையும் ஏதாவது சொல்ல சொல்லிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சைடு ரவிக்கும் நம்ம ஸ்ருதிக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க. அப்போ ரவி சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 3 பிள்ளைங்க, அதே மாதிரி எங்களுக்கும் பிள்ளைங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போல் நம்ம பழக்குரல் வந்து என்ன சொல்கிறாங்க, ஐயையோ என்னாலலாம் அதெல்லாம் முடியாது, நான் அதை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. மீனாவுக்கும் நம்ம முத்துவுக்கும் ஒரு போட்டி நடக்குது, யார் உண்மையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, எனக்கு எங்கள் அப்பா வந்து எப்படி பார்த்துக்குருவாங்களோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, என்னைய யாருக்கிட்டேயும் விட்டு கொடுத்து பேச மாட்டார், என்னைய ஒரு தனி நபராக இருந்து அவர் என்னைய அந்த குடும்பத்துலேருந்து என்னைய காப்பாற்றுறாரு, எங்கள் அப்பா மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையாக சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் சபையில் உள்ளவங்க எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மனோஜ் ரோகிணி பேசும் போலையும் சரி, நம்ம ஸ்ருதியும் ரவியும் பேசும் போலையும் சரி, அவ்வளோவா யாருமே கைத்தட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் பேசும் போல் எல்லாருமே கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மீனாவும் முத்துவும் தான் இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்கள் பூராமே சொல்லிடுவாங்க. சொன்ன உடனேமா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 1,00,000 ரூபா காசு வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் விஜயா கேட்பாங்க ரோகிணி கிட்ட ஓடியே போய், ஏம்மா நீ தானே ஜெயிச்ச, நீங்கள் தானே நல்ல கப்புலு, நீங்கள் தானே ஜெயிச்சிங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன உடனேவும் அவங்க இல்லை ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு. சரி அப்போ ரவியும் ஸ்ருதியும் ஜெயிச்சிருப்பாங்க, நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரவிக்கிட்டேயும் ஸ்ருதிக்கிட்டேயும் கேட்குறாங்க. கேட்டவுடனே ஐயோ ஆண்டி நாங்கள்லாம் ஜெயிக்கவே இல்லை, ஜெயிக்கிறவங்க வருவாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி, என்னடா இது நம்ம ஃபேமிலியில் இப்படி ஜெயிக்கிறவங்க யார் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும் போல் சூப்பர் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு கப்பையும் வாங்கிட்டு 1,00,000 ரூபா பரிசையும் வாங்கிட்டு எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி ஜோடி நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பாராட்டையும் வாங்கிட்டு வருவாங்க நம்ம முத்துவும் மீனாவும்.